வணக்கம். என்னது வெற்றியாளரா? வருக வெற்றியாளர் அவர்களே. முதல் லைக் பண்ணி, இது ஒரே ஒரு லைக் தான் இருக்கும். கவலையே படாதீங்க. உங்களது தான் ஃபஸ்ட்டு பெஸ்ட்டு எல்லாமே உங்களுது தான் இருக்க போகுது, விடுங்க. எப்போவாச்சும் இந்த மாதிரி யாராச்சும் வந்தால் வருவாங்க, அவ்வளோதான்.
என்ன பண்றீங்க? ஒன்றும் பண்ணல. சாப்பிட்டெல்லாம் முடிச்சாச்சு. வந்து படுத்தாச்சு. படுத்துட்டு லைவ் போடுவோம் அப்படின்னு ஒரு அரை மணி நேரம். ஆ சாப்பிட்டாச்சுப்பா. இட்லி, சிக்கன் குழம்பு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? ம், தஞ்சாவூர் தானே சொன்னீங்க? ம். Okay, okay. நெற்களஞ்சியம் உள்ள ஊர். <laughs> எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஓ! ஆமா. அந்த அது என்னன்னா தண்ணி குழம்பா வைக்கணும். இட்லி தண்ணி குழம்பா வச்சுட்டு சிக்கன் குழம்பு. ம். நாட்டுக்கோழியும் நல்லா தான் இருக்கும். அது கூட தண்ணியா வைப்பேன். அது என்னமோ இட்லின்னு வந்தா தண்ணி குழம்பா வைக்கணும். மட்டன் குழம்பு வச்சாலும் தண்ணி குழம்பா வைக்கணும். தண்ணியா இருக்கும். இட்லி ஸ்பாஞ்ச் மாரி இருக்கும். சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டா இருக்கும். தண்ணி குழம்பு வைக்கிறப்போ கொஞ்சம் தேங்காய் ஊற்றுவோம். சாதத்துக்குன்னா தேங்காய் ஊற்றாம அப்படியே தொக்கா வச்சுருவோம். பிசைஞ்சு பிசைஞ்சு சாப்பிட்டுக்குவோம். தோசைக்கு மீன் குழம்பு அப்படியா? சரி, சரி, சரி. நாங்கள் ஒரு மூணு வாரம் ஆயிடுச்சு மீன் எடுத்து. ஏரி மீன் தான், கெண்டை மீன் கிடைக்கும். அதுதான் நாங்கள் மேக்ஸிமம் எடுப்போம். கடல் மீன் இங்கே வர்றதுக்குள்ளே கொஞ்சம் ஒரு ஒரு மீன் நல்லாயிருக்கும், ஒரு ஒரு மீன் கெட்டு போயிடும்.
என்ன ஊர் நீங்கள் அப்படி? ராணிப்பேட்டை தான். ராணிப்பேட்டைன்னா வேலூர் போயிட்டு வேலூர் மார்க்கெட்லேருந்து தான் இவங்க எடுத்துகிட்டு வருவாங்க. அதுக்குள்ளே கொஞ்சம் இதுவாகிடும். சென்னையில் பேக் பண்ணி எல்லாம் க விடியற்காலையெல்லாம் வந்துடும் இங்கே. ஒவ்வொரு மீன் நல்லா தான் இருக்கும். ஐஸில் போட்டு தான் வரும். அது என்னமோ ஒவ்வொரு டைம் நல்லா இருக்கிறதில்ல. ஆமாம், சென்னையிலேருந்து தான் வரணும். சென்னையிலேருந்து வேலூர் வந்துடும். இவங்க வேலூர்லேருந்து எடுத்துகிட்டு வருவாங்க. இங்கேருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் இருக்கும் வேலூருக்கு. ஆல்ரெடி வேலூர் மாவட்டம் தான் தான் எங்களுது. எனக்கு தெரிஞ்சு திருவண்ணாமலை மாவட்டம், வேலூர், திருப்பத்தூர் மாவட்டம் எல்லாமே சேர்ந்து வட ஆற்காடு மாவட்டமாக இருந்தது. டியூனா மீன். அது என்னது அது டியூனா மீன்? அச்சச்சோ! டியூனா மீன் நான் கேள்விப்பட்டது இல்லையே. எழுத்து பிழை ஏதாவதா? இல்லை மீனே டியூனா மீனா? ம், ஒரு இருபது வருஷம், பதினஞ்சு வருஷம், இருபது வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ தான் திருவண்ணாமலை சம்புவராயர் மாவட்டம்னு பிரித்தாங்க. அந்த பக்கம் வந்து திருப்பத்தூர் மாவட்டம் பிரித்தாங்க. வேலூர் மாவட்டம்னு மூணாக பிரித்தாங்க வட ஆற்காடு மாவட்டத்தை. எங்கள் ஊர் என்ன ஸ்பெஷல்னால் ஆற்காடு நவாப் வாழ்ந்த ஊர். அது சரின்னுட்டு இப்போது அந்த வேலூரையே ரெண்டாக பிரிச்சுட்டாங்க. ஒவ்வொரு ஏரியா ஒவ்வொரு பெயர் அந்த மீனுக்கு. அப்படியா? தெரியலையேப்பா எப்படி இருக்கும்னுட்டு. டியூனா கூகுள் பண்ணி பாருங்க. வெயிட் அண்ட் சி. இப்போவே பண்ணிடுவோம்.
ஆத்தாடி. வரும் வரும் வரும். நெட்டு கொஞ்சம் இது ஆகலை. வஞ்சர மீன் சொல்கிறீங்களா? வஞ்சர மீன் தான் காட்டுது. டியூனா மீன் என்பது சூறை மீனா. சூறை மீன் இனத்தை சேர்ந்த ஒரு வகை மீன். இது வந்து ஆங்கிலத்தில் டியூனா என்பார்கள். இது சுவைக்காகவும் அதிக விலைக்கு விற்பதாலும் பிரபலமானது. குறிப்பாக ஜப்பானில் டியூனா மீன்களில் பல வகைகள் உள்ளன. அவற்றில் ப்ளூபின் டியூனா மிகவும் பிரபலமானது. அதிக விலைக்கு விற்பனையாகும் வகைகள். Okay okay. சூறை மீன். அந்த சூறை மீன் வந்து எப்படி இருக்குன்னா வஞ்சர மீன் மாதிரி இருக்கு. இருங்க வரேன். இது பார்க்கலாமான்னு தெரியல. ஐயோ, எங்கே விட்டேன்னு தெரியலையே. ஆத்தாடி ஆத்தாடி. இதுதான் டியூனா மீனா. இது ஏதாவது காப்பிரைட் பிரச்சனை வரப்போகுது. நான் ஆஃப் செய்து விடுகிறேன். டியூனா மீன் ஊறுகாய் எங்கள் வீட்டில் எப்பவும் இருக்கும். அச்சச்சோ, அப்படியா? ம். அதேதான். ம் ம். மீன் போய் ஊறுகாய். ம். மீன் குழம்பே ம், பதப்படுத்தினது தான் ஊறுகாய், அப்படிதானே? அதே தான்.
இங்கே மேக்ஸிமம் எடுத்து வர மாட்டாங்க அந்த மாதிரி மீனெல்லாம். சண்டே மட்டும் வரும் விற்பனைக்கு. வஞ்சரம் வஞ்சரம்னு வையா வேறு மாதிரி இருக்கும். என்னடான்னு கேளேன். இல்லை மீன் ஊறுகாய் தனி. அப்படியா? என்னடான்னு கேட்டா, அக்கா இது வஞ்சர பாறை. நாங்கள் மேக்ஸிமம் பெரிய ஐட்டமே வாங்கிறது இல்லைப்பா. கொஞ்சம் நான் உண்மையிலேயே கம்மியாக தான் வாங்குவேன். கெண்டை மீன் வந்து நூ எண்ப இரநூறுபா அதுதான் வாங்குவேன். அது என்னன்னா அப்போலேருந்து பழகிடுச்சு. பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாரி வாங்குவோம். எங்கள் பட்ஜெட்டுக்கு அவ்வளோதான் வரும் அப்படின்ற மாதிரி. இதுன்னா ரெண்டு கிலோ அப்படி வாங்கின்னு வந்துடுவோம். ரெண்டு கிலோ ரெண்டரை கிலோ ஐநூறுரூபாய்க்கு வாங்கிட்டு வந்துட்டோம்னா குழம்பு வைப்போம், வறுப்போம். அந்த குழம்பு ரெண்டு நாளைக்கு இருக்கும். நாங்கள் வந்து நான் வந்து ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் ரொம்ப வறுமை எங்கள் வீட்டில். அப்போ வந்து அப்போ வந்து ரொம்ப ஜாஸ்தியெல்லாம் எதையும் வாங்க மாட்டேன். இப்போ ஓரளவுக்கு வாங்குவோம், வாங்குகிற இருது இருக்குது. இருந்தாலும் நான் அதுலேருந்து அதெல்லாம் பிடிக்காம போயிடுச்சு. எதுக்கு அப்படின்ற மாதிரி. ஊறுகாய் ஐம்பது உள்ளத்தான் வரும். ஐநூறுக்குள்ளவா? Okay okay okay. அதோட கருவாடு கருவாடு வாங்கி செய்வோம்பா அதிலெல்லாம். என்ன நான் இது இறால் கூட மீ இறால் மீன் வாங்கிறதுல கருவாடு வாங்கி நிறைய செய்வேன். வாழை கருவாடு அது ஒரு தனி டேஸ்ட்டு.
கீரை கடைவோம். இல்லைன்னா ஒரு மிளகா போட்டு சாம்பார் வச்சுட்டு வாழைக்கருவாடு தொக்கு வச்சுட்டோம்னு வச்சுங்களேன், எங்கே போகனே தெரியாது அந்த சாப்பாடெல்லாம். ஆமாம், மாசி கருவாடு என்று சொல்லுவாங்க. டியூனா மீன். அப்படியா? Okay okay. நிஜமாவே அதெல்லாம் சாப்பிட்டதில்ல. ஒரு டைமு எங்கள் பாப்பா வீட்டுக்கு வஞ்சரமே எங்கள் பாப்பா வீட்டுக்கு ஒரு டைம் போனேன், அப்போ சாப்பிட்டேன். எங்கள் வீட்டில் இங்கே தான் வாங்குறோமா, அவன் வஞ்சரம்னுவான். சரின்னு என்னடா டேய் இது போய் வஞ்சரம்னு சொல்கிறியே, எனக்கு என்னடா தெரியாதாடா அப்படின்னம்னா, அக்கா இது வஞ்சர பாறைன்னுவான். பாறை மீன் தான் சொல்லாண்டா, அது வேற ஏன்டா வஞ்சர பாறை நீங்கிறன்னுவேன். எப்பமாச்சும் எங்கள் மரும பிள்ளைலாம் வர்றப்போ வாங்குவேன். வஞ்சரம் ஈஸியாக கிடைக்கும். ஆ ஆமாம் ஆமாம். சூறை கிடைக்காது அந்த அளவுக்கு. சென்னைக்கு போனால் அதோட வேறு ஏதோ ஒரு மீன் வாங்கி வந்தார் ஒரு டைம் எங்கள் மாப்பிள்ளை, அவ்வளோ நல்லா இருந்தது. இன்னைக்கு கொஞ்சம் வேலை. என்ன வேலைன்னா, கைனேண்டை வந்து நிலத்துல நிலத்துல கோயில் இருக்கு, சாமுண்டீஸ்வரி அம்மன். அங்கே போயிட்டு அபிஷேகம் பண்ணி பொங்கல் வச்சு வர லேட் ஆயிடுச்சு.
ஆமாம், எல்லாம் வெளிநாட்டுக்கு அனுப்பிடுறாங்க. ஆமாம்ப்பா. இந்த கருவாடு இருக்கு பார்த்தியா? இப்போ சொன்னனே, என்ன கருவாடு அது? பாலக்கருவாடு, வெட்டு வாழைன்னுவாங்க. வெட்டி வெட்டி வச்சுருக்கோம் இடையில. அந்த கருவாடு அவ்வளோ மொத்த கை அளவுக்கு இருக்கும் அகலம். அப்படி தான் வாங்குவோம் நாங்கள். அது பார்த்தீன்னா இப்போது மெலிஸ் மெலிசா மட்டும்தான் கிடைக்குது அந்த வாழை கருவாடு. கேட்டால் எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க, எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்கன்றாங்க. என்னமோ பத்தானா தூக்கம் வந்தது இப்போல்லாம். ம்.